முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே என்று கருணை வள்ளல் அருணகிரியார் பாடியிருக்கிறார். அதுபோல திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் இடங்களான ஞானமலை மற்றும் திருச்செங்கோடு தலங்களில் இன்று படிவிழா நடைபெறுகிறது. நேரில் கலந்து கொள்ளும் பேறு கிடைக்கப் பெற விட்டாலும் அந்த தலங்களில் ஒன்றான நாகமலையை திருச்செங்கோட்டை பற்றி நினைத்து பொன்றலை என துவங்கும் பாடலை பதிவு செய்கிறோம். சிவபெருமான் யானை தோலை போர்த்தி கொண்டது மற்றும் உமையம்மை பயந்தது குறித்து இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரி பெருமான். அவற்றை குறித்து விரிவாக அடுத்த பதிவிலே பார்ப்போம். முருகாசரணம்.
பொன்றலை பொய்க்கும் பிறப்பை தும்பறுத்திட்டின்று நிற்க புந்தியிற் சற்றும் குறிக்கை கரியாமே. பொன்றலை பொய்க்கும் பிறப்பை தும்பறுத்திட்டின்று நிற்க புந்தியிற் சற்றும் குறிக்கை கரியாமே. பொங்கி முக்கிச் சங்கை பற்றி சிங்கி ஒத்த சங்கடத்து புண்படைத்து கஞ்சமைகள் கொடியார் மேல். பொங்கி முக்கிச் சங்கை பற்றி சிங்கி ஒத்த சங்கடத்து புண்படைத்து கஞ்சமைகள் கொடியார் மேல். துன்றும் இச்சை பண்டனுக்கு பண்பளித்து சம்பிரமித்து தும்பி பட்சிக்கும் பிரசச்சை பதிமீதே. துன்றும் இச்சை பண்டனுக்கு பண்பளித்து சம்பிரமித்து தும்பி பட்சிக்கும் பிரசச்சை பதிமீதே. தொண்டு பட்டு தெண்டனிட்டு கண்டு பற்ற தண்டை வர்க்க துங்க ரத்த பங்கயத்தை தருவாயே. தொண்டு பட்டு தெண்டனிட்டு கண்டு பற்ற தண்டை வர்க்க துங்க ரத்த பங்கயத்தை தருவாயே. குன்றெடுத்து பந்தடித்து கண் சிவத்து சங்கரித்து கொண்டல் ஒத்திட்டின்ற நொக்கிச் சுரலோகா. குன்றெடுத்து பந்தடித்து கண் சிவத்து சங்கரித்து கொண்டல் ஒத்திட்டின்ற நொக்கிச் சுரலோகா. கொம்பு குத்தி சம்பழுத்தி திண்டலத்தில் தண்டு வெற்பை முக்கிச் சண்டையிட்டு பொறும் வேழம் கொம்பு குத்தி சம்பழுத்தி திண்டலத்தில் தண்டு வெற்பை கொண்ட முக்கி சண்டையிட்டு பொறும் வேழம் வேழம் சென்றுரித்து சுந்தரிக்க சந்தவித்து கண் சுகித்து சிந்தையுட்பற்றின்றி நித்த களி கூறும் வேழம் சென்றுரித்து சுந்தரிக்க சந்தவித்து கண் சுகித்து சிந்தையுட்பற்றின்றி நித்த களி கூறும் செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்குவட்டில் தங்கு சொக்க பெருமாளே. செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்குவட்டில் தங்கு சொக்க பெருமாளே. தொண்டு பட்டு தெண்டனிட்டு கண்டு பற்ற தண்டை வர்க்க துங்கரத்த பங்கயத்தை தருவாயே. தொண்டு பட்டு தெண்டனிட்டு கண்டு பற்ற தண்டை வர்க்க துங்கரத்த பங்கயத்தை தருவாயே. செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்குவட்டில் தங்கு சொக்க பெருமாளே. செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்குவட்டில் தங்கு சொக்க பெருமாளே.
பொன்றலை பொய்க்கும் பிறப்பை, மரணம் நேருவதால் வீண் பொய்யாக முடியும் பிறவியை தும்பறுத்திட்டு இன்று நிற்க, பந்தப்படுத்தும் கயிறாக இருந்த பழவினைகளை அறுத்து தள்ளி புந்தியில் சற்றும் குறிக்கைக்கு அறியாமே, புக்தி சிறிதும் மேற்கொள்ள அறியாமல் பொங்கி முக்கி சங்கை பற்றி கோபத்துடனும் சிரமத்துடனும் சந்தேகத்துடனும் சிங்கி ஒத்த சங்கடத்து விஷம் போன்ற சங்கடத்தால் புண்படைத்து கஞ்ச மைக்கண் கொடியார் மேல் மனம் புண்ணாகி தாமரை போன்ற மைதடவிய கண்ணுடைய கொடியென்ன பெண்களின் மீது துன்றும் இச்சை பண்டனுக்கு ஆசை கொண்ட பாத்திரம் போன்ற எனக்கு பண்பு அளித்து சம்பிரமித்து நற்குணம் நல்கி சிறப்பை கொடுத்து தும்பி பட்சிக்கும் பிரச செய்ப்பதி மீதே வண்டு உண்ணும் தேன் நிறைந்த வயலூர் தலத்தில், பிரசம் என்றால் தேன், தொண்டுபட்டு தண்டனிட்டு உனக்கு அடிமையாகி அஷ்டாங்க வணக்கம் செய்து கண்டு பற்ற தண்டை வர்க்க நான் பார்த்து பற்றுவதற்கு தண்டைகள் அணிந்துள்ள துங்கரத்த பங்கயத்தை தருவாயே, தூய சிவந்த பாத தாமரைகள் அளிக்க வேண்டும்.
குன்று எடுத்து பந்தடித்து, கிரௌஞ்சகிரியை எடுத்து பந்தடிப்பது போல வேலால் தாக்கி, கண் சிவத்து சம்ஹரித்து, கோபத்துடன் கண் சிவந்து அதை அழித்து, கொண்டல் ஒத்திட்டு இந்திரனுக்கு ஈ சுரலோகா, பிரதிபலன் கருதாமல் மழை உதவும் மேகம் போல இந்திரனுக்கு தேவலோகத்தை ஈந்தவனே. கொம்பு குத்தி சம்பழுத்தி, தந்தத்தால் பூமியை குத்தி சம்பங்கோரை போன்ற கொம்பு நுனியால் அழுத்தி திண்தளத்தில் தண்டு வெப்பை கொண்டு அமுக்கி சண்டையிட்டு பொறும் வேழம் வலிய இந்த பூமியில் எதிர்த்தவரை தண்டாயுதமாகிய மலையால் அமுக்கி சண்டையிட்டு போர் புரிந்த கயாசுரனை சென்று உரித்து சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்து கண் சுகித்து தோல் உரித்து அழகிக்கு பயத்தை நீக்கி களிப்போடு சிந்தையுள் பற்று இன்றி நித்தம் களி கூறும் வெறுப்பும் பற்றுதலும் இல்லாமல் ஆத்ம அனுபூதியிலே மனம் மகிழ்ந்தவரும் செண்பகத்து சம்புவுக்கு செண்பகமலரணியும் சிவபெருமானுக்கு தொம்பதத்து தொம்பதத்து பண்புரைத்து தத்துவமசி அது நீயாக இருக்கிறாய் என்ற மகா வாக்கியத்தின் இலக்கணத்தை விரித்துக் காட்டி செங்குவட்டில் தங்கு சொக்க பெருமாளே, திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே, வயலூர் தலத்தில் உனக்கு அடிமையாகி அஷ்டாங்க வணக்கம் செய்து நான் பார்த்து பற்றுவதற்கு தண்டைகள் அணிந்துள்ள தூய சிவந்த பாதத்தாமரைகளை அளிக்க வேண்டும். தொம்பதத்து துவம்பதத்து பண்பு உரைத்து. ஒவ்வொரு வேதத்தின் சாரமும் ஒரு மகா வாக்கியத்திலே அடங்கியிருக்கும். ஆதிசங்கரர் புஜங்க ஸ்துதியில் முருகப்பெருமானே அந்த மகா வாக்கியத்தின் உட்பொருளாக இருக்கிறார், மகா வாக்கிய கூடம் என்கிறார். இந்த மகா வாக்கியத்தில் கூறப்படும் அது என்பது பிரம்ம பொருள், நீ என்பது ஜீவாத்மா, ஜீவாத்மாவே பெரிய பொருள் என்பது இதன் உட்கருத்து. இதையே மற்றொரு பாட்டில் தத்துவ தற்பரம் முற்றுமுணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே என்று கூறுகிறார்.